அந்த விஷயத்தில் எம்ஜிஆரை விஞ்சிய விஜயகாந்த். கேப்டன்னாலே கெத்து தான். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு விஜயகாந்த் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போதெல்லாம் தமிழ் சினிமாவில் நடிக்க வரும் கதாநாயகர்கள் பல மொழி படங்களில் நடிப்பதை வழக்கமாக கொண்டிருக்காங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அந்த வகையில் தனிப்பிறவி தான். அவர் தமிழை தவிர வேற எந்த மொழி படங்களிலும் நடித்ததே இல்லை. அப்படி நடித்த ஒரே படம் தான் இது. என்னென்னு பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணே சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் வேற்று மொழி படங்கள்ல நடிச்சிருக்காரான்னு ரசிகர் ஒருவர் பிரபல தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணிடம் கேட்டிருக்காங்க. அதற்கு அவர் சொன்ன பதில் தான் இது. எம்ஜிஆர் ஒரே ஒரு வேற்று மொழி படத்துல தான் நடிச்சிருக்காரு. அதோட பெயர் தான் ஜெனோவா. இது தமிழ், மலையாளம் என இரு மொழிகளில் உருவாச்சு. இந்த படத்துல தான் எம்.எஸ். விஸ்வநாதன் முதல் முறையா அறிமுகமானாரு. எம்ஜிஆர் இப்படின்னா அதே மாதிரி தான் கருப்பு எம்ஜிஆர். அவர் ஒரு படி மேலன்னு சொல்லலாம். அவர் தமிழை தவிர இதுவரையும் வேற எந்த மொழி படங்களிலும் நடிக்கவே இல்லை. விஜயகாந்த் 54 புதிய இயக்குநர்களை அறிமுகம் செய்துள்ளார் என்றால் அந்த பெருமை தமிழ் திரை உலகிலேயே அவரை மட்டுமே சேரும். பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களுக்கு வாய்ப்பு அளித்திருக்காரு. சண்டை காட்சிகளா எனக்கு டூப்பே வேணாம் அப்படின்னு மறுத்துருவாரு. கமல், ரஜினி என இரு பெரும் ஜாம்பவான்கள் மட்டுமே கொடிகட்டி பறந்த காலகட்டத்தில் அவர்கள இருந்து முற்றிலும் மாறுபட்டு தனித்து தெரிந்தவர் தான் விஜயகாந்த் அவர்கள். மனிதாபிமானம் மிக்க கேப்டன். நடிகராக இருந்தே நடிகர் சங்கத்துக்கு தலைவராகவும் ஆனாரு. இளம் நடிகர்களோட வளர்ச்சியில அக்கறை காட்டி அவர்களை கை கொடுத்து தூக்கி விட்டவர் இவர்தான். ஏழை எளியவர்களுக்கு உதவ முதல் ஆளாக ஓடோடி வருபவர் விஜயகாந்த் தான். இவரை கருப்பு எம்ஜிஆர்னும் புரட்சி கலைஞர்னும் ரசிகர்கள் அன்போடு அழைப்பாங்க. உங்களுக்கு விஜயகாந்த் அவர்கள் நடித்த எந்த படம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு விஜயகாந்த் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.